அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். Maduraijestin அவர்கள் ஏற்கனவே தன்னுடைய சபையிலே சினிமா பாடல்கள் பாடுகிறதுல ரொம்ப பேர் பெற்ற ஒரு மனிதராக இருக்கிறார். அதே போல் ஹைப்பர் கிரேஸ் என்கிற விஷயத்திலையும், சாவாமை அப்படிங்கிற விஷயத்திலையும், செழிப்பு உபதேசங்கள் விஷயத்திலையும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நபராக இருக்கிறார். சமீப காலமாக அவர் கெட்ட வார்த்தை பேசுகிறதுலையும் ஒரு பெயர் பெற்ற ஒரு நிபுணராக மாறி வருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலே அவர்கிட்ட இருக்கிற மிக பிரபலமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து தேவன் என்ன நோக்கத்துக்காக அந்த வசனத்தை சொல்லியிருக்கிறாரோ, அந்த வார்த்தை கொடுத்திருக்கிறாரோ, அதை தவிர்த்து விட்டு தனக்கும் தன்னோடு கூட இணைந்திருக்கிற போலி ஊழியர்களுக்கும் சார்பாக அந்த வசனத்தை வளைத்து பேசுகிற ஒரு காரியம். சமீப காலமாக இப்படிப்பட்ட விஷயங்களில் அவர் கைதேர்ந்த நபராக மாறி வருகிறார். ஏற்கனவே அவர் தேர்ந்தவராக இருக்கிறார், இப்பொழுது கைதேர்ந்தவராக மாறி வருகிறார். Maduraijestin, உங்களுக்கு ஒரு கொஸ்டின், அது என்ன அப்படிங்கிறத இந்த செய்தியில் பார்ப்போம். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள், துஷ்டனே நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். இந்த குறிப்பிட்ட இந்த இரண்டு வசனங்களை Maduraijestin அவர்கள் தன்னுடைய சகோதரன் என்று அழைத்து கொள்ளுகிற ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு வக்காலத்து வாங்கி, ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, அவர் மேலே பெண்கள் சார்ந்த சில குற்றச்சாட்டுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபணம் செய்கின்ற வகையிலே இவர் சமீபத்தில் பேசியிருக்கிறார். அதையும் ஏற்கனவே போட்ட வீடியோவில் பதிவு செய்திருக்கிறேன். அந்த குறிப்பிட்ட நபருக்காக தன்னுடைய சபையில் பிரசங்கம் செய்யும்போது இந்த குறிப்பிட்ட வசனங்களை பயன்படுத்தி துன்மார்க்கர் எல்லாம் துஷ்டர்கள் எல்லாம் இந்த நீதிமான் யாருங்க, ஜான் ஜெபராஜ் என்கிற நீதிமானுக்கு விரோதமாக பதிவிருக்கிறார்கள், பதிவிருந்து அந்த கூடாரத்தை கெடுத்து போட்டார்கள், அதாவது ஜான் ஜெபராஜுடைய சபையை கெடுத்து போட்டார்கள். இந்த ஜான் ஜெபராஜ் என்கிற நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் அப்படிங்கிற ரீதியில் அவர் மறைமுகமாக வச்சு பேசுகிறாரு. ஜான் ஜெபராஜ் மனசில் வச்சுக்கிட்டு இந்த நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வல்லமையோடு மிக சத்தமாக பிரசங்கம் செய்கிறத பார்க்க முடியும். அதற்கு ஜனங்கள் ஆரவாரம் எடுக்கிறார்கள். ஏன்னா அவர் அவருடைய மந்தையை அவருடைய டேஸ்டில் வளர்த்துருக்கிறார். பரிசுத்தத்துக்கு நேராக செல்லாமல் யார் மேல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அந்த குற்றம் குற்றமே அல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தாலும் அது குற்றமே அல்ல. அவர் நீதிமான், அபிஷேகம் பண்ணப்பட்ட நீதிமான். அந்த நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான்கிற ரீதியில் அவர் பேசியிருந்தார் இல்லையா? அந்த குறிப்பிட்ட வசனங்களுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாகணும். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு குறிப்பிட்ட வசனத்துக்கு ஆறாயிரம் விளக்கங்களை கொடுக்கலாம், அதற்கு மேலேயும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ பரிசுத்த ஆவியானவர் எப்படி எப்படியெல்லாம் அந்த காரியங்களை நன்மையாக அவருடைய சித்தத்தின்படி திட்டத்தின்படி ஏவுகிறாரோ அப்படி அதை வியாக்கியானம் செய்யலாம். அப்படி அநேகர் செய்வதுண்டு. அப்படி செய்யும்போது அது அந்த சூழ்நிலைக்கும் தேவ ஆவியானவருடைய சித்தத்துக்கும் ஒத்துப்போகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கான ஜோடி வசனங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் உண்டா என்று தேடி பார்க்கணும். அது நன்மையை விளைவிக்கிறதா, தீமையை விளைவிக்கிறதா, தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை அது விதைக்கிறதா, நீதியை விதைக்கிறதா, இப்படி பார்த்து தான் அந்த வசனத்தினுடைய அர்த்தங்களை நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வேத வசனங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளியை நீதிமான் என்று தீர்ப்பதும் ஒரு நீதிமானை குற்றவாளி என்று தீர்ப்பதும் வேத வசனங்களின் அடிப்படையிலே, தேவனுடைய சட்டங்களின் அடிப்படையிலே அது மிக மிக தவறான ஒன்றாக இருக்கிறது. எல்லாரும் குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிற பொழுது அந்த குற்றத்தை நிரூபணம் செய்கிறது போலவே பேசியும் விட்டு அந்த குறிப்பிட்ட மனிதனை நீதிமான் என்று சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கிறது அப்படிங்கிறத என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த வேத வசனங்கள் சொல்கிற அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, துன்மார்க்கன் அவன் எப்பொழுதுமே தீய நோக்கமுடைய மனிதன், துஷ்டன் என்றும் அவன் அழைக்கப்படுகிறான். இவன் எப்பொழுதுமே என்ன செய்வான்? அந்த நீதிமொழிகள் எழுதின காலத்திலையும் சரி, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்திலையும் சரி, ஒரு மனிதன் துஷ்டனாக துன்மார்க்கனாக இருந்தால் தேவனுக்கு பயப்படுகிற, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு நீதிமானுக்கு, விசுவாசிக்கிற ஒரு நீதிமானுக்கு விரோதமாக இந்த துஷ்டன் எப்பொழுதும் ஒரு மாற்று கருத்தை கொண்டிருப்பான், ஒரு மாற்று சிந்தனையை கொண்டிருப்பான், தன்னுடைய மனதிலே திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பான். உதாரணத்துக்கு ஒரு நீதிமானாக இருக்கிற ஒரு மனிதன் ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, அந்த வேலைகள் வருமானங்களுக்கு விரோதமாக இந்த துஷ்டன் அல்லது துன்மார்க்கன் தன் கூட்டத்தாரோடு கூட பதிவிருந்து அப்படின்னா அவன் காத்திருந்து மறைந்திருந்து இப்படி எல்லாம் அந்த நீதிமானுக்கு விரோதமாக திட்டங்களை தீட்டினால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு வேளை அவன் மந்தைகளை வைத்திருக்கிறான் அப்படின்னா மந்தைகளை சில ஆடுகள் காணாமல் போகலாம், தொழுவத்தில் சில மாடுகள் காணாமல் போகலாம், அல்லது மந்தை மொத்தத்தையும் திருடிட்டு போகலாம், அல்லது இந்த மனிதனுடைய நீதிமானுடைய வருமானத்துக்கு இழப்புகளை ஏற்படுத்தலாம், அல்லது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி சில போராட்டங்களை ஏற்படுத்தி வழக்குகளை தொடுக்கலாம், அல்லது சரீரத்தில் சில பலவீனங்கள் ஏற்படும்படி சில வியாதிகளை கொண்டு வரலாம், குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அதை விழுதல் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. எதையெல்லாம்? இழப்பு, கஷ்டம், கண்ணீர், வியாதிகள், வறுமைகள், இப்படிப்பட்ட விஷயங்களை, நஷ்டங்கள் போன்ற விஷயங்களை விழுதல் என்ற வார்த்தையில் அர்த்தப்படுத்துகிறது. பொதுவாகவே நாம் எப்படி எடுத்துக்கிறோம், அல்லது இந்த ஜஸ்டின் அவர்கள் சொல்லுகிற வார்த்தையின்படி என்ன அப்படின்னா, நீதிமான் விழுதல் அப்படிங்கிற இந்த வசனத்தின் அடிப்படையில் அவர் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னா, பாவம் செய்து விழுந்து போகுதல் அப்படிங்கிறத குறிப்பிடுறார்.
அப்போ அவர் குறி குறிப்பிடுகிறபடி பார்த்தோன்னா இந்த வசனம் எதை நமக்கு கற்பிக்கிறது அப்படின்னா, நீதிமான் பாவம் செய்து விழுந்து போகிறான், அவன் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். இப்போ வேதம் என்ன சொல்லுகிறதுனா, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா நீதிமான் ஏழு தரம் பாவம் செய்தாலும் விழுந்து எழுந்திருப்பான் அப்படின்னா சொல்லுது. அவனே நீதிமான். ஒரு தடவை பாவம் பண்ணிட்டாலே அவன் நீதிமான் அல்ல, அசுத்தன். இப்படி இருக்கும்போது நீதிமான் எப்படி ஏழு தரம் விழுந்து விழுந்து எழுந்திருப்பான்? தேவன் அதையா விரும்புகிறார்? அவன் நீதிமானாக இருந்தான், ஏழு பெண்களிடம் தவறு செய்தான், திரும்பவும் எழுந்திருப்பான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் Maduraijestin அவர்களே, நீங்கள் சொல்லுகிற அர்த்தம் என்ன தெரியுமா? ஜான் ஜெபராஜ் போன்ற நபர்கள் ஒரு பெண்ணிடம் விழுந்து விட்டார்களா? இரண்டு பெண்ணிடம் விழுந்து விட்டார்களா? நான்கு பெண்களிடம் விழுந்து விட்டார்களா? ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், அவன் நீதிமான் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறது போல இருக்கிறது. தேவனுடைய ஊழியத்தை செய்கிற மனிதன் குற்றஞ்சாட்டப்படாதவனாக இருக்க வேண்டும் என்பதுதானே பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற சட்டத்திட்டம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லிக் கொடுக்கிற சட்டத்திட்டம். எத்தனையோ முறை நீங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னதை கோடிட்டு கோடிட்டு காண்பிச்சிருக்கிறீங்களே. அப்படி இருக்கும்போது இந்த வசனத்தை எப்படி நீங்கள் இப்படி பயன்படுத்தலாம்? அப்போ நீதிமானுக்கு சில இழப்புகள் வரலாம், சில கஷ்டங்கள் வரலாம், சில கண்ணீர்கள் வரலாம். துஷ்டனே, துன்மார்க்கனே, நீ நீதிமானுக்கு விரோதமாக பதிவு இருக்கிறாயா? ஒருவேளை உன்னுடைய திட்டங்கள் நிமித்தம், உன்னுடைய சூழ்ச்சிகளின் நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில இழப்புகள் வந்தாலும் அவன் மொத்தமாக விழுந்து போய்விட்டான் என்று நீ எண்ணி விடாதே. அவன் திரும்பவும் எழுந்திருப்பான். காரணம், அந்த நீதிமான் கர்த்தரை நம்பி இருக்கிறான், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறான். அந்த நீதிமானுக்கு ஆதரவாக அந்த நீதிமானோடு கூட அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்த தேவன் இருக்கிறார். அவர் பாதுகாப்பார். விழுவது போல தோன்றினாலும் அவனை எழுந்து நிற்கச் செய்ய தேவன் வல்லவராக இருக்கிறார். எங்களுடைய நம்பிக்கை ரதங்கள் மேல், குதிரைகள் மேல் அல்ல, கர்த்தருடைய நாமத்தின் மேல் இருக்கிறது அந்த நீதிமானுடைய நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களெல்லாம் முறிந்து விழுவார்கள். பதிவிருந்த துஷ்டர்கள் விழுந்து போவார்கள், தோண்டின குழியில் அவர்களே விழுவார்கள். ஆனால் நீதிமானோடு கூட கர்த்தர் இருந்து அந்த நீதிமானை திரும்பவும் எழச் செய்வார். அந்த நஷ்டங்களை தாண்டி, அந்த இழப்புகளை தாண்டி, அந்த கஷ்டங்கள் கண்ணீர்களை தாண்டி எழச் செய்வார். மாறாக அந்த வேத வசனம் பாவத்தில் விழுந்து போவதை குறித்து சொல்லவில்லை. பாலியல் பாவத்தில் விழுந்து போவதை குறித்து, அசுத்த பாவத்தில் விழுந்து போவதை குறித்து, விபச்சார பாவத்தில் விழுந்து போவதை குறித்து அந்த வேத வசனம் சொல்லவில்லை என்பதை நான் உறுதியாய் சொல்லுகிறேன். பரிசுத்த ஆவியானவர் அதை சரியான நீதிமானுக்கு எழுதி வைத்திருக்கிறாரே தவிர, உங்களுடைய பார்வையில் குற்றவாளிகளை நீதிமான்களாக தீர்ப்பீர்களே அந்த நீதிமான்களுக்கல்ல. ஒருவேளை நீங்கள் அப்படி நம்பினால் அந்த வேதம் உங்களுக்கான வேதமாகவும் அங்கே சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து உங்களுக்கான இயேசு கிறிஸ்துவாகவும் இருப்பார். அவர் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற ஆண்டவராகிய கர்த்தராகிய பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்து அல்ல. அப்படின்னா நீங்கள் சொல்லுகிற அந்த வசனம் நீதிமான் எத்தனை முறை தவறு செய்தாலும் பாவம் செய்தாலும் அதில் எழுந்திருப்பான், அதை விட்டு எழுந்திருப்பான் என்பது அர்த்தம் அல்ல. ஆகவே வசனங்களை தவறாக விளக்காதீர்கள். வசனங்களுக்கு தவறாக விளக்கம் கொடுத்து உங்கள் சகோதரர் என்று சொல்லப்படுகிற சில நபர்களுக்காக அப்படி தவறான வியாக்கியானங்களை கொடுத்து ஜனங்களை திசை திருப்பாதீர்கள். இவருடைய வார்த்தைகளை கேட்கிற ஜனங்கள் திருந்த வேண்டும். தேவனிடத்திலே சரியான சத்தியத்திடத்திலே திரும்ப வேண்டும். கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட நபர்கள் தோன்றுவார்கள் என்பது உண்மைதான். ஆனால் வேத வசனத்தில் நீங்களும் நானும் தெளிவாக இருந்தால் இப்படிப்பட்ட தவறான விளக்கங்களுக்கு, வியாக்கியானங்களுக்கு நாம் தப்பிப்போம். சரியான விளக்கங்களை நாம் அறிந்து கொண்டால் சரியான தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் நம்மிடத்தில் விரும்புகிறது என்ன அப்படிங்கிறதை நாம் அறிந்து கொள்வோம். அதுதான் சரியான வளர்ச்சியாக இருக்கும். அப்படி வளரவும் வாழவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து கொள்ள சத்திய வேதாகம் நமக்கு முன்பாக இருக்கிறது. வாசிப்போம், தியானிப்போம். அது தரும் சரியான விளக்கத்தை பெற்று தேவனிடத்தில் நெருங்குவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.